ஏழு முதல் நாற்பத்தி இரண்டாம் வசனங்கள் நோவாவின் காலத்தில் எப்படி நடந்ததோ அப்படியே மனுஷகுமாரன் வரும் காலத்திலும் காலத்திலே நோவா காலத்திலேவாக்குள் பிரவேசிக்கும் நாள் வரைக்கும் ஜனங்கள் புசித்தும் குடித்தும் பெண் கொடுத்தும் ஜலப்பிரளயம் வந்து அனைவரையும் வாரிக் கொண்டு போகும் மட்டும் உணராதிருந்தார்கள் அப்படியே மனுஷகுமாரன் வருங்காலத்திலும் நடக்கும் அப்பொழுது இரண்டு பேர் வயலில் இருப்பார்கள் ஒருவன் ஏற்றுக் கொள்ளப்படுவான் ஒருவன் கைவிடப்படுவான் இரண்டு ஸ்திரீகள் எந்திரம் அரைத்து கொண்டிருப்பார்கள் ஒருத்தி ஏற்றுக் கொள்ளப்படுவாள் ஒருத்தி கைவிடப்படுவாள் உங்கள் ஆண்டவர் இன்ன நாளிகையிலே என்று நீங்கள் அறியாதிருக்கிறபடியால் விழித்திருங்கள்